Taste Daily. Taste the Daily.
After this நம்ம இந்த விஷ்ணு forex scam பேசினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எந்தெந்த வகையில் மக்கள் ஏமாறுறாங்கன்னே அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. ஒன்றும் இல்லை, ஒரு எப்படி சொல்கிறது, மெட்டர்னிட்டி வியர் விற்கிறவங்க, ஓகே, அந்த மாதிரி ஒரு விஷயம்.
ம்.
மெட்டர்னிட்டி வியர் விற்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன் ட்ராக்கிங் இருக்கு இல்லையா, அவங்க ஒரு இது கொடுக்குறாங்க, இந்த அமௌண்ட்டுக்கு வந்து கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ப்ரீபெய்ட் கொடுத்துட்டு பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் பே பண்ணிடுறாங்க.
ம். ஆ, ஆ.
போனால் அதுலேருந்து ஃபோன் எடுக்கிறது. இந்த மாதிரி நீங்கள் யோசிங்களா, ஒருத்தர்கிட்ட 1000 ரூபா 10 பேர்கிட்ட வாங்கினா முடிஞ்சிச்சு இல்லை. இன்னொன்று இன்னைக்கு கிளாஸ்ன்னு சொல்லியும் நிறைய ஸ்கேம் நடக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
எந்த மாதிரி?
சாரி ட்ரேபிஸ்ட் கிளாஸ் எடுத்துக்கோங்க, இல்லைனா Makeup Class எடுத்துக்கோங்க.
ஆ. ம்.
இப்போ என்ன சொல்கிறாங்க, ஒரு 100 பேர் ஒரு குரூப்பில் சேர்த்துறாங்க, அதாவது 999 only, 699 only அப்படின்னு அந்த இடத்துல சேர்த்துறாங்க. சேர்த்துட்டு ப்ராப்பராக கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணுறது கிடையாது.
ம், ம்.
ஓகே, ஏதோ ஒன்று பேருக்கு ரெண்டு சொல்லிட்டு அங்கே யாராவது அவங்களுக்கு கொஷின் பண்ணாங்கன்னா அவங்கள ரொம்ப அசிங்கமாக பேசுறது, அவங்கள ரொம்ப டார்கெட் பண்ணுறது, அவங்கள ரொம்ப த்ரெட்டன் பண்ணுறது.
ம்.
மேக்கப் ஒரு விஷயம் வந்து எனக்கு ஸ்கேமும் ரொம்ப பெருசாக போயிட்டுருக்கு. நான் Makeup Class கண்டக்ட் பண்ணுறேன்னு உள்ளே கூப்பிடுறாங்க, கூப்பிட்டுட்டு லிமிடெட் சீட்ஸ் ஒன்லின்னு போடுறாங்க, சீட்ஸ் ஒன்லின்னு.
ம், ம். ம்.
ஆனால் அங்கே போய் பார்த்தா 5 பேரோ 6 பேரோ தான் இருப்பாங்க கிளாஸில். ஓகே, இருக்கும்போது 50,000 ரூபா, 1 லட்ச ரூபா, 1.5 லட்ச ரூபான்னு கிளாஸ்க்கு ஆல்ரெடி ஃபீஸ் கட்டுறாங்க.
ம்.
ஃபீஸ் கட்டி உள்ளே போய் உட்காரும்போது அவங்க சொல்கிற கடையில் தான் ப்ராடக்ட்ஸ் வாங்கணும். அந்த ப்ராடக்ட்ஸோட ஒர்த் பார்த்தீங்கன்னா 50,000 70,000 போகுது ப்ராடக்ட்ஸ். அது வாங்கினா தான் இப்போ எப்படி அது த்ரெட்டனிங் ஃபேக்டர் ஆகிடுச்சுன்னா, நான் சொல்கிற கடையில் போய் தான் ப்ராடக்ட்ஸ் வாங்கணும். அந்த ப்ராடக்ட்ஸ் வாங்கிட்டு வந்து நீங்கள் கிளாஸில் உட்காந்து நீங்கள் ஃபுல்லாக முடிச்சாதான் உங்களுக்கு நான் சர்டிஃபிகேட் கொடுப்பேன், இல்லைனா உங்களுக்கு நான் சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டேன்னு.
ம்.
அங்கே ஒரு 50,000 பில் போடுறாங்களே ப்ராடக்ட்ஸில், அதில் 25,000 கடைக்காரங்களுக்கு, 25,000 இவங்களுக்கு கமிஷன்.
ஓ!
2 and maths எப்படி ஆகிடுச்சுன்னா, வராங்களே கிளாஸ்க்கு, அவங்ககிட்ட இமீடியட்டாக ஸ்பாட்டில் உட்காந்து கூகுள் ரிவ்யூ போடுன்னு கேட்குறது, இல்லை கமெண்ட் நல்லா போடுன்னு கேட்குறது.
ம்.
போட்டால் தான் உனக்கு சர்டிஃபிகேட், இல்லைனா உனக்கு சர்டிஃபிகேட் கிடையாது. ஓகே, இதெல்லாம் எந்த லெவல் ஆஃப் ஸ்கேம்னு பாருங்கள். இதெல்லாம் நம்ம எதை பார்த்து போகிறோம், அவங்களுக்கு இருக்க கே கணக்கான, அதாவது 100K, 200K, 300K கணக்கான இது ஃபாலோவர்ஸ், மில்லியன் கணக்கான ஃபாலோவர்ஸ், இதெல்லாம் வச்சு தான் நம்ம அந்த இடத்துல ஓகேப்பா சோஷியல் மீடியாவில் இருக்கவங்க தான் சொல்லுவாங்கல்ல, இவங்கெல்லாம் பொய் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி, இவங்க டெய்லி அப்டேட்ஸ் போடுறாங்க, இவங்க இவ்வளோ விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. வணக்கம் மேம்.
மேம், நமக்கு நெறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ சோசியல் மீடியா தான் எல்லார் கையிலயுமே இருக்கு. அதுல நடக்கக்கூடிய ஸ்கேம்ஸ், முக்கியமா வந்து யூடியூபர்ஸ், இன்ஃப்ளூயன்சர்ஸ்ன்ற பேர்ல மக்களை எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்கன்ற விஷயம் இருக்குல்ல. நீங்க எப்படி பார்க்குறீங்க அது?
இப்போது ஒரு விஷயம் என்ன காமனாக நான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னா, இது நிறைய எனக்கு வந்துச்சு. நான் சொல்லணும் அப்படின்னா என்கொயரிஸாக நிறைய எப்படி ஆச்சு அப்படின்னா, நிறைய பேர் அந்த கமெண்ட்ஸ்லேயே பார்க்க முடிஞ்சுது. ஆஃப்டர் this நம்ம இந்த விஷ்ணு forex scam பேசினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எந்தெந்த வகையில் மக்கள் ஏமாறுறாங்கன்னே அந்தளவுக்கு ஆகிடுச்சு. ஒன்றும் இல்லை, ஒரு எப்படி சொல்கிறது, மெட்டர்னிட்டி வியர் விற்கிறவங்க, ஓகே, அந்த மாதிரி ஒரு விஷயம்.
ம்.
அப்புறம் இன்னும் போயிட்டு இல்லைங்க மெட்டர்னிட்டி வியர் விற்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன் ட்ராக்கிங் இருக்கு இல்லையா, அவங்க ஒரு இது கொடுக்குறாங்க, இந்த அமௌண்ட்டுக்கு வந்து கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ப்ரீபெய்ட் கொடுத்துட்டு பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் பே பண்ணிடுறாங்க.
அதுல என்ன மேம் பண்றாங்க? ம். ஆ, ஆ.
போனால் அதுலேருந்து ஃபோன் எடுக்கிறது இல்லை, சுத்தமாக ஃபோன்.
ஓ!
இந்த மாதிரி நீங்கள் யோசிங்களா, ஒருத்தர்கிட்ட 1000 ரூபா 10 பேர்கிட்ட வாங்கினா முடிஞ்சிச்சு இல்லை. இப்போ அந்த மாதிரி போயிட்டு உள்ள கமெண்ட்ஸ் போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி கமெண்ட்ஸ் போடுறாங்க, இமீடியட்டாக கமெண்ட்ஸ் டெலீட் பண்ணுறது, அவங்களுக்கு பெருசாக கூகுள் பேஜ் உள்ள ரிவ்யூ போடுறதுக்கு. ஸோ கமெண்ட்ஸ் போட்டாங்கன்னா கமெண்ட்டோட ஹேண்ட்லிங் யார்கிட்ட இருக்குது?
ம். ம்,
ஸோ அவங்ககிட்ட தானே இருக்குது அந்த இடத்துல. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம். இன்னொன்று, இன்றைக்கி கிளாஸ்ன்னு சொல்லியும் நிறைய ஸ்கேம் நடக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது.
எந்த மாதிரி கிளாஸ்?
ஓகே, இப்போ for example saree drapist class எடுத்துக்கோங்க, இல்லைனா Makeup Class எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி எடுத்துகிட்டு ரெண்டு விஷயம் இங்கே நடக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ என்ன சொல்கிறாங்க, ஒரு 100 பேர் ஒரு குரூப்பில் சேர்த்துறாங்க, என்னது 999 only, 699 only அப்படின்னு அந்த இடத்துல சேர்த்துறாங்க. சேர்த்துட்டு ப்ராப்பராக கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணுறது கிடையாது.
ம், ம்.
ஓகே, ஏதோ ஒன்று பேருக்கு ரெண்டு சொல்லிட்டு அங்கே யாராவது அவங்களுக்கு கொஷின் பண்ணாங்கன்னா அவங்கள ரொம்ப அசிங்கமாக பேசுறது, அவங்கள ரொம்ப டார்கெட் பண்ணுறது, அவங்கள ரொம்ப த்ரெட்டன் பண்ணுறது.
ம்.
நீ யாருன்னு தெரியும், ப்ரொஃபைல் என்னன்னு தெரியும், நான் விட மாட்டேன், வைக்க மாட்டேன்.
ம், ம்.
சரி, நீங்கள் யோசிங்களா, ஒரு 700 அப்படின்னா 100 பேர்கிட்ட என்னாச்சு அந்த அமௌண்ட்?
ம். ம், ம், ம்.
சரி, எல்லாம் இப்படி யோசிக்கிறாங்க சின்ன சின்னதாக அந்த அமௌண்ட். அதையும் தாண்டி என்ன அப்படின்னா மேக்கப் ஒரு விஷயம் வந்து எனக்கு ஸ்கேமும் ரொம்ப பெருசாக போயிட்டுருக்கு. நான் Makeup Class கண்டக்ட் பண்ணுறேன்னு உள்ளே கூப்பிடுறாங்க.
ம், ம்.
கூப்பிட்டுட்டு லிமிடெட் சீட்ஸ் ஒன்லின்னு போடுறாங்க, சீட்ஸ் ஒன்லின்னு.
ம்.
ஆனால் அங்கே போய் பார்த்தா 5 பேரோ 6 பேரோ தான் இருப்பாங்க கிளாஸில். ஓகே, இருக்கும்போது 50,000 ரூபா, 1 லட்ச ரூபா, 1.5 லட்ச ரூபான்னு கிளாஸ்க்கு ஆல்ரெடி ஃபீஸ் கட்டுறாங்க.
ம்.
ஃபீஸ் கட்டி உள்ளே போய் உட்காரும்போது அவங்க சொல்கிற கடையில் தான் ப்ராடக்ட்ஸ் வாங்கணும். அந்த ப்ராடக்ட்ஸோட ஒர்த் பார்த்தீங்கன்னா 50,000 70,000 போகுது ப்ராடக்ட்ஸ். அது வாங்கினா தான் இப்போ எப்படி அது த்ரெட்டனிங் ஃபேக்டர் ஆகிடுச்சுன்னா, நான் சொல்கிற கடையில் போய் தான் ப்ராடக்ட்ஸ் வாங்கணும். அந்த ப்ராடக்ட்ஸ் வாங்கிட்டு வந்து நீங்கள் கிளாஸில் உட்காந்து நீங்கள் ஃபுல்லாக முடிச்சாதான் உங்களுக்கு நான் சர்டிஃபிகேட் கொடுப்பேன், இல்லைனா உங்களுக்கு நான் சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டேன்னு.
ம்.
அங்கே ஒரு 50,000 பில் போடுறாங்களே ப்ராடக்ட்ஸில், அதில் 25,000 கடைக்காரங்களுக்கு, 25,000 இவங்களுக்கு கமிஷன்.
ஓ! ஓ!
ஓகே, அதையும் தாண்டி என்ன ஆகுது அப்படின்னா இன்றைக்கி 2 and maths எப்படி ஆயிடுச்சுன்னா, வராங்களே கிளாஸ்க்கு, அவங்ககிட்ட இமீடியட்டாக ஸ்பாட்டில் உட்காந்து கூகுள் ரிவ்யூ போடுன்னு கேட்குறது, இல்லை கமெண்ட் நல்லா போடுன்னு கேட்குறது.
ம்.
போட்டால் தான் உனக்கு சர்டிஃபிகேட், இல்லைனா உனக்கு சர்டிஃபிகேட் கிடையாது. ஓகே, இதெல்லாம் எந்த லெவல் ஆஃப் ஸ்கேம்னு பாருங்கள். இந்த விஷயம் எல்லாமே ஏதோ நம்ம இதெல்லாம் நம்ம எதை பார்த்து போகிறோம், அவங்களுக்கு இருக்க கே கணக்கான, அதாவது 100K, 200K, 300K கணக்கான இது ஃபாலோவர்ஸ், மில்லியன் கணக்கான ஃபாலோவர்ஸ், இதெல்லாம் வச்சு தான் நம்ம அந்த இடத்துல ஓகேப்பா சோஷியல் மீடியாவில் இருக்கவங்க தான் சொல்லுவாங்கல்ல, இவங்கெல்லாம் பொய் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி, இவங்க டெய்லி அப்டேட்ஸ் போடுறாங்க, இவங்க இவ்வளோ விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வச்சு அதுக்குள்ளே போய் தான் இன்றைக்கி எல்லாருமே அந்த மாதிரி கிடையாது. ரொம்ப ஜென்யூனாக பண்ணுறவங்களும் இருக்காங்க, ஜென்யூனாக ஃபாலோவர்ஸ் வச்சு இன்னமும் ஜென்யூனாக விஷயத்தை பண்ணி ரெகுலர் ஃபாலோஅப்ஸ் கொடுக்குறவங்க, இல்லை உங்களுக்கு எப்போ மேக்கப்பில் டவுட்டாக இருந்தால் லைஃப் லாங் நீங்கள் வரலாம், லைஃப் லாங் மெம்பர்ஷிப் கொடுத்து கிளாஸ் கண்டக்ட் பண்ணுறவங்களும் அங்கே இருக்காங்க. அதையும் தாண்டி ஒரு சில பேர் இன்னும் இந்த விஷயத்தை பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம்.
பண்ணிட்டு இன்னும் இதெல்லாம் வெளியே வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிரிமினல் உண்டான ஆக்ஷன்ஸ் அவங்க மேலே எடுக்கப்படும். பட் மக்கள் என்ன நினச்சிட்றாங்கன்னா, என்னப்போ ஒரு 1000 ரூபாய்க்கு நம்ம எதுக்கு போய் நின்றுட்டு போய் தொலையுது அப்படின்னு மனசில் நாலு திட்டு திட்டிட்டு மக்கள் அந்த இடத்துல விட்டுடுறாங்க.
ஆனா ஒரு பக்கம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் அப்படின்ற பேர்ல இவங்க ஏமாத்துனாங்கன்னா, இன்னொரு பக்கம் யூடியூபர்ஸ்ன்ற பேர்ல வந்து பயங்கரமான, அதுல குறிப்பா நம்ம சொல்லணும்னா அந்த குட்டி சொர்ணாக்கா அப்படின்றவங்க, அவங்க குழந்தை ஆக்சுவலி அவங்க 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 மனைவி, அவங்க வந்து அவங்களுக்கு பிரெக்னன்சியா இருக்காங்க, அவங்க பிரெக்னெண்டா இருக்காங்க, ஒரு 10 மாசம் ஆச்சு, அவங்களுக்கு ஹஸ்பண்ட் இருக்காங்க, மாமனார் இருக்காங்க, அம்மா இருக்காங்க, பிரசவ அறையில சேர்த்திருக்காங்க, குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தை பொம்மைன்றது நல்லா தெரியுது.
மென்டலி ரிட்டார்டட்.
ஆனா அதை போட்டு மக்கள்கிட்ட வியூஸ் வாங்கி இப்போ பல மில்லியன் தாண்டி அவங்க வியூஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஃபேக் பிரெக்னன்சி, ஏன்னா ஒரு ட்ரெண்ட் இருந்தது, ஃபேக்கா கல்யாணம் பண்றது ஒரு ட்ரெண்டா இருந்தது, யார் வேணாலும் யார் வேணா கல்யாணம் பண்ணிட்டேன்.
கல்யாணம் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து நான் எல்லாருக்கும் குழந்தை பிறந்துச்சு, குறிப்பா அதுல வணக்கம் ஷீலாவையும் சேர்த்திருக்காங்க, அவங்களும் இந்த மாதிரி தான் நடிக்கிறாங்க. ஆனா ஒரு சில பேர் இல்ல அவங்க குழந்தை கை கால்லாம் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
நிஜமா
இந்த மாதிரி பண்றவங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனைகள்?
கண்டிப்பாக. ஏன்னா இப்போ இது டிஃப்ரென்ஷியேட் பண்ணிங்கன்னா, இப்போ வணக்கம் ஷீலா அந்த மாதிரி போனீங்கன்னா, ஏஸ் அவங்க ப்ரெக்னன்சியாக இருந்தது, வளகாப்பு, நிஜமாக குழந்தை எல்லாமே ஓகே. பட் அவங்க குழந்தை பிறந்தது எல்லாமே இப்போ அவங்க எப்படின்னா ஒரு விஷயம் என்னன்னா, எனக்கு கிஃப்ட் வந்திருக்கு கிஃப்ட் வந்திருக்கு நிறைய விஷயத்த போகிறாங்க. அது இப்போ அடிச்சு புடுங்கல, ஓகேவா? கிஃப்ட் அப்படின்ற மாதிரி நம்ம பெருசாக அதில் எந்த ஒரு லீகல் பர்ஸ்பெக்டிவ் நம்மளால சொல்ல முடியாது. கிஃப்டாக கொடுத்தேன்னா இன்னைக்கு ஒரு இடத்த கொண்டு போய் கிஃப்டடாக நீங்கள் கொடுத்தாலே அதுக்கு வேல்யூ வேறு.
ம்.
ஓகே, ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அது கிஃப்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஓகே, அவங்க அது ப்ராசஸ்டாக பண்ணாங்களா அப்படிங்கிறது எல்லாமே ஓகே. அதில் எதுவுமே வந்துட்டு சொசைட்டிக்கு வந்துட்டு ஒரு ஒரு ஹார்ம்ஃபுல்லான விஷயம் இல்லைங்கிறது அந்த மாதிரி.
ம், ம், ம்.
ஓகே, ஏமாத்துறதுனால இப்போ நம்ம ஒரு விஷயம் லீகலாக எப்போ கொண்டு வரணும்னா, ஏதோ ஒன்று நடக்குது சொசைட்டிக்கு அதனால ஹார்ம் ஆகுதுன்ற ஒரு விஷயம் கொண்டு வரணும். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஸ்வர்ணாக்கா அவங்க அதெல்லாம் பண்ணும்போது லிட்ரலி அவங்க ஒரு தவறான ரோல் மாடலை செட் பண்ணுற மாதிரி இருக்காங்க.
ம், ம்.
அவங்களா இருக்கட்டும், இல்லை இந்த நான் ஆல்ரெடி ஒரு கல்யாணம் ஆனவங்க திரும்ப வந்து ஒரு கல்யாணம் போய் இருக்கேன் அப்படின்னும் போது அது கண்டிப்பாக பைகாமி ஆகும்.
ம்.
பைகாமி, அடல்ட்ரி நம்ம ரெண்டு பெரிய கான்சிக்வன்சஸ் சொல்லுவோம். For the ground of divorce and for criminal ஆக்ஷனுக்கு நம்ம சொல்லுவோம். ஓகே, அடல்ட்ரி கிரிமினல் ஆக்ஷன் இல்லை.
ம்.
இப்போது ஒரு ஒரு உறவுலே இருக்காங்க, ஒரு ரிலேஷன்ஷிப், மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னா வேற யாரு கூடயாவது எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேரில் இருந்தாங்கன்னா அதை ரீசனாக வச்சு நம்ம டிவோர்ஸ் வாங்கிட்டு போகலாம். அது அடல்ட்ரி.
ஓகே.
பைகாமி அப்படின்னா இந்த இடத்துல ஒரு மேரேஜ் லைஃப்பில் இருப்பாங்க, இருக்கும் போதே அதை டிவோர்ஸ் வாங்காம வேற ஒருத்தரையும் கல்யாணம் பண்ணிப்பாங்க.
ம்.
ஓகே, இது இப்போ எல்லாருமே கேட்கலாம், ஏங்க அந்த காலத்துலலாம் வந்து 4 கல்யாணம் பண்ணாங்க, 3 கல்யாணம் பண்ணாங்கன்னு. பட் அது நல்லா புரிஞ்சுக்கணும், with the permission of all the wives.
ம், ம்.
First wife இருக்காங்களா, செகண்ட் ஒய்ஃப் கல்யாணம் பண்ண பெர்மிஷன் வாங்கிட்டு பண்ணுவாங்க, தேர்ட் ஒய்ஃப், அது கல்ச்சர் அப்போ இருந்தது.
ம்.
இப்பவுமே 2 பொண்டாட்டி கல்யாணம் பண்ணிட்டு இருக்கவங்களா இருக்காங்க. Which means 2 பேரையும் ஈக்குவலாக பார்த்துப்பாங்க.
கரெக்ட்.
இவங்களோட பெர்மிஷனோட அவங்களையும், அவங்களோட பெர்மிஷனோட இவங்களையும் இருப்பாங்க.
இருந்தாலும் தப்பு.
இருந்தாலும் அது ஆஸ் பர் கல்ச்சுரல்னு ஒன்று, ஆஸ் பர் லீகல் பார்த்தோன்னா எஸ் பர்மிஷன் இருக்குது, கன்சென்ட் இருக்குது, அது எல்லாமே இருக்குன்ற ஒரு விஷயம்.
ம். ம்.
ஓகே, பட் இங்கே என்ன நடக்குது யூடியூப் கலாச்சாரத்தில் இப்போ பார்க்கும்போது, ஆல்ரெடி நான் ஒருத்தர் கல்யாணம் பண்ணியிருக்கேன், வெளியே வந்துட்டு நான் உன்னையும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறது, ஏன் அதை நம்ம சொல்கிற மாதிரி திரும்ப சித்ரா எடுத்துப்போமே, எத்தனை பேரை வந்து மாதத்துக்கு ஒரு கல்யாணம், அவங்க கண்டென்ட் கல்யாணம், அவங்களே அதை ஒத்துருக்காங்களே, கண்டென்ட் கல்யாணம் இதெல்லாமே அதுக்காக தான் அவங்க உள்ளே போய் உட்காந்தாங்க.
ம். கரெக்ட்டு. ம்.
கிரியேட்டிங் பப்ளிக் நியூசன்ஸு, பப்ளிக் தப்பான ரோல் மாடல் செட் பண்ணுறது, கிரிமினல் ஆக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் தானே உள்ளே போய் உட்காந்தாங்க.
ம், ம். ம், ம். ம், ம்.
ஸோ இந்த மாதிரி பண்ணுற எல்லாருக்குமே அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் கண்டிப்பாக ஒரு எல்லாமே ஒரு எக்ஸ்டென்ட் வரைக்கும் தானே.
ம். ம், ம், ம்.
கண்டிப்பாக வெளியே வரும்போது வந்து கண்டிப்பாக அந்த இடத்துல அரெஸ்ட் வரைக்கும் கூட போகலாம் இவங்க எல்லாருமே.
ம், ம், ம்.
இட்லி கடையிலேருந்து கார்ப்பரேட் கம்பெனி வரைக்கும் ஃபுல்லாக இன்ஃப்ளூயன்சஸ்க்குன்னு ஒரு சேர் போடப்பட்டதை நம்மளால் பார்க்க முடியுது.
ம், ம், ம்.
ஏன்னா எனக்கு அந்த இப்போ நம்ம எல்லாம் எப்படி போகிறோம், இந்த கடையில் ஃபுட்டு நல்லா இருக்கும்.
ம்.
முன்னெல்லாம் எப்படி போவோம், ஒரு கடையில் போய் ஃபுட்டு சாப்பிட்டுட்டு நல்லா இருந்ததுன்னா திரும்ப திரும்ப அந்த கடைக்கு ரொட்டீனாக போவோம்.
ஆமா.
இந்த இன்ஃப்ளூயன்சர் சொல்லிட்டாங்கப்பா செமையாக இருக்குது.
ம், ம். ம்.
ப்ளஸ் நம்ம என்ன பண்ணுவோம்னா அந்த கடையே பிடிச்சிப்போம் திரும்ப.
ம்.
ஓகே, இல்லைனா என்ன பண்ணுவோம், முன்னே நம்ம பழக்க வழக்கத்தின் பேரில் டேஸ்ட் நல்லா இருக்குன்னா ஊரில் 100 ஹோட்டல் இருந்தாலும் அந்த ஒரு ஹோட்டலுக்கு தான் நம்ம போவோம். பட் இன்ஃப்ளூயன்சஸ் இல்லை இந்த இதை அவங்க ட்ரை பண்ண சொன்னாங்க, இல்லை இதை அவங்க ட்ரை பண்ண சொன்னாங்க. இன்றைக்கி எவ்வளோ ப்ராடக்ட்ஸு, இப்போது பியூட்டி ப்ராடக்ட்ஸே இருக்குது. அவங்க எல்லாம் இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா இன்ஃப்ளூயன்சஸ் எல்லாமே ஒரு விஷயம் எப்போ நம்ம அடுத்தவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவோம், நம்ம அதை அனுபவிச்சு நமக்கு அது பர்ஃபெக்டாக இருக்கும் பட்சத்தில் நம்ம அதை ஃபுல்லாக ஸ்டடி பண்ண அப்புறம் தான் பண்ணுவோம்.
ம். அது நல்லா இருந்தா.
இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மக்களுக்கு இந்த அளவுக்கு கூட எனக்கு யோசிக்க மாட்டாங்களான்னு தெரில. இந்த வாரம் ஒரு க்ரீமை ஒரு ஆயிலை ப்ரமோட் பண்ணுறாங்க, அடுத்த ஒரு வாரத்தில் நான் 3-4 மந்த்ஸாக இதாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், என்னோட ஹேர் ஸ்ட்ரென்த்தை பாருங்கள், என்னோட இதை பாருங்கள் அப்படின்னு அடுத்த மாதமே நம்ம அதை ப்ரமோட் பண்ணுறோம். ஒரு மாதத்தில் எப்படி வந்து இவ்வளோ பெரிய ஒரு ப்ராடக்ட்டில் நீங்கள் வந்து டிஃப்ரென்ஸ் கொண்டு வர முடியும்? அதை ஜென்யூனாக எப்படி அதை அவங்க ப்ரமோட் பண்ணணும்? இந்த ப்ராடக்ட் வந்து எனக்கு ரிவ்யூக்கு வந்திருக்கு, இப்போ தான் அதை யூஸ் பண்ணுறேன், 3 மாதம் கழிச்சு நான் சொல்கிறேன்னு வாங்க, அதுக்கப்புறம் 3 மாதத்துக்குள்ளே அவங்க 10 ப்ராடக்ட் மாற்றிருப்பாங்க அந்த இடத்துல. இதெல்லாம் மக்களுக்கு தெரியுமான்னு கேட்டால் தெரியும். பட் அதான் சொல்லுவாங்கல்ல, உள்ளே எடுத்துகிட்டு போய் அதை எந்த அளவுக்குன்ற உண்மைத்தன்மையை அறியறதுக்கு இங்கே யாருமே வந்து ரெடியாக கிடையாது. இன்றைக்கி எல்லாமே எடுத்துப்போமே, ஸ்டார்டிங் ஃப்ரம் ஒரு சின்ன சாக்லேட்லேருந்து இன்னைக்கு டு the maximum of நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கட்டும், ஒரு கோல்டாக இருக்கட்டும், டைமண்டாக இருக்கட்டும், ஒரு ட்ரேடிங்காக இருக்கட்டும், இல்லை ஒரு ஆன்லைன் பெட்டிங் ஆப்பாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே இன்ஃப்ளூயன்சஸோட கால் தான் பதிச்சு தான் இருக்காங்க. அதை வச்சு தான் நம்ம என்ன இதெல்லாம் பார்க்குறதில்ல. அந்த குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி நேராக போகிறோமா, பரவாயில்ல, நமக்கு பிடிச்ச இன்ஃப்ளூயன்சஸ் அங்கே இருக்காங்க, வெரி குட், நம்ம வாங்க, நம்ம பண்ணலாம், நம்ம பண்ணிட்டோம், அது ஒரு பெருமையாக ஒரு ப்ரைடாக எடுத்துக்கக்கூடிய இடத்துல தான் மக்கள் இன்னைக்கு இருக்காங்க. இன்ஃப்ளூயன்சஸும் அதை ஜஸ்ட் லைக் that ரொம்ப ஈஸியாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ஆனா ஆக்சுவலி இதுக்கு பின்னாடி பெரிய பெரிய டீம் எல்லாம் வேலை செய்யுது மேம். ஏன்னா ஆமா, ஒரு குட்டி சொன்னாக்கா அப்படின்னா உண்மையாவே அவங்களுக்கு ஒண்ணும் தெரியாது.
பிஆர்ஓ டீம்
பட் அவங்க கிட்ட வந்து பணத்தை காட்டி நான் உங்களுக்கு இவ்வளவு பணம் தரேன், எங்களுக்கு இந்த மாதிரி நடிச்சு கொடுங்கன்னு சொல்றது கிட்டத்தட்ட ஒரு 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 படம் மாதிரி இது எடுத்துட்டு போய் அவங்களையும் ஏமாத்தி அவங்க பேரை யூஸ் பண்ணி வெளியே ஏமாத்தி அவங்க கிட்டத்தட்ட மாசம் மட்டுமே அவங்களுக்கு எவ்வளவு லட்சத்துல வந்து டிரான்சாக்ஷன் எல்லாம் போயிட்டு இருக்கு.
கண்டென்ட் தானே.
இதை வந்து ஒரு வேளை கேஸ் கொடுத்தாங்கன்னா என்ன நடக்கும்?
கண்டிப்பாக. இது இப்போ கேஸ் கொடுக்குறன்னும் போது இது எப்படி என்ன கிரவுண்டில் கொடுக்குறாங்கன்னு ஒன்று இருக்குது. ஆஸ் அ பப்ளிக் எல்லாம் சேர்ந்து இது வந்து பப்ளிக் ஒரு நியூசன்ஸாக இருக்குன்னு கொடுக்க போகிறாங்களா, இல்லை வந்துட்டு எங்கிட்ட இவங்க பணம் வாங்கி இந்த இப்போ நிறைய சொல்கிற மாதிரி இன்ஃப்ளூயன்சஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வெளியே வந்து நான் உனக்கு சிட்டு போட்டு தரேன், உனக்கு வந்து வெளியே மாதம் மாதம் பண்டு கட்டுறேன், அதாவது இந்த தீபாவளி இதுக்கெல்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கெல்லாம் நான் பணம் கட்டுறேன்.
ம். ம். கரெக்ட்.
இப்போ ரீசெண்டாக ஒரு இன்ஸ்டா கப்பல் ஏமாற்றிட்டு ஓடினாங்களே, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அமௌண்ட் சீட்டு போடுறேன்னு சொல்லி ஒரு பெரிய அமௌண்ட்டை இது பண்ணிட்டு போனாங்க இல்லையா, அந்த மாதிரி நான் பண்ணுறேனா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
ஸோ அந்த மாதிரி நேச்சர் போகும்போது கம்ப்ளீட்டாக வந்து அந்த இடத்துல நமக்கு ஃபுல்லாக பிஎன்எஸ் ஆக்ட், பாரத் நியாய சங்கிதா வந்து சீட்டிங்காக இருக்கட்டும், கிரிமினல் பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட்டாக இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயம்லாம் வரும்.
ம்.
3 வருஷம், 5 வருஷம், 7 வருஷம் பனிஷ்மெண்ட் வரும். பட் என்ன நேச்சர் ஆஃப் விஷயத்தை வச்சு அவங்க ஏமாத்துறாங்கன்றதை பொறுத்து தான் பனிஷ்மெண்ட்டுக்கும் நமக்கு இங்கே வேரி ஆகும். For sure IT act involve ஆகும், information technology act, then BNS act இதில் இன்வால்வ் ஆகும்.
Taste Daily. Taste the Daily.